எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நாம் எல்லோருமே இப்போ நம்ம தெய்வம் அவர்களை இறைவனாக ஏற்றுக்கொண்டு இந்த மெய்வழி அப்படிங்கிற மதத்தில் பயணம் பண்ணுறோம். இந்த மெய் மதம் எதற்காக உண்டாக்கப்பட்டது, இந்த மதத்தில் நமக்கான வேலை என்ன, நாம் செய்ய வேண்டிய செயல் என்ன அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெய்வ வேதத்தில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கோம். இப்போ நாமோ அல்லது நம்முடைய அம்மா அப்பாவோ இல்லை அவர்களுடைய அம்மா அப்பா, அதாவது நம்முடைய தாத்தா பாட்டியோ வேற ஒரு மதத்தில் இருந்தாங்க. அதன் பிறகு நம்ம தெய்வத்தை பற்றி கேள்விப்பட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு இந்த மெய்வழியில் வந்து சேர்ந்தாங்கங்கிறத நம்ம பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னுடைய அம்மாவுடைய தாத்தா மெய்வழி சாதாரண ஆனந்தர். அவருடைய தெய்வம் வச்ச தீட்சா நாமம் மெய்வழி சாதாரண ஆனந்தருங்கிறது. ஆனால் அவருடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா இன்னாசி முத்து. அவர் பசங்க பேரெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தோணிசாமி, மரியராசா, சூசை மாணிக்கம் இப்படி இருக்கும். அப்போ இதிலிருந்து நமக்கு தெளிவாக தெரியுது அவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை தொடர்ந்துக்கிட்டு இருந்தாருங்கிறது. அப்போ ஒரு அனந்தரை சந்திக்கிறார் எதேச்சையாக, அவர் மூலமாக மெய்வழிக்கு வர்றாங்க, தெய்வத்தை பார்க்குறாங்க, தெய்வத்தோட சம்பாஷணை நடக்குது. அதன் பிறகு இவங்க தான் இறைவன்கிறதை ஏற்றுக்கிட்டு அவங்க நம்ம தெய்வத்தை அடியாராக சேர்ந்துட்டாங்க, அவங்களுடைய பிள்ளையாக அங்கமாக ஆயிட்டாங்க. அப்போ அவங்க ஏற்கனவே பின்தொடர்ந்த மதத்தில் இருந்த சிறப்புகளை விட இங்கே கூடுதலாக என்ன சிறப்பு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ மற்ற மதத்துக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கணும். இந்த உலகத்தில் எத்தனை மதம் இருக்குது? இந்து மதம் இருக்குது, இஸ்லாம் இருக்குது, கிறிஸ்துவம் இருக்குது, சீக்கிய மதம், ஜைன மதம், புத்த மதம், நிறைய மதங்கள் இருக்குது. இந்த மதங்கள் எல்லாமே எல்லாமே ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் சொல்லும் பாருங்க. கவனிச்சு பாருங்கள். இப்போ நம்ம மெய் மதத்தில் இருக்கோம். இப்போ இந்த எல்லா மதத்துக்கும் ஒரு மதக்கர்த்தர் இருக்காங்களா? நம்ம மதத்துக்கும் நம்ம தெய்வம் இருக்காங்களா? இருக்கிறாங்க. அப்போ இதில் எல்லாத்துலேயும் பொதுவாக இருக்குது. இந்த எல்லா மதங்களுக்கும் வேதம் இருக்கா? எல்லா மதத்துக்கும் வேதம் இருக்குது. நம்ம மதத்துக்கும் வேதம் தெய்வம் அவர்களால் இறக்க பெற்றிருக்கு. சரி, இப்போ இந்த எல்லா மதத்து வேதமும் மனிதனுக்கு என்ன போதிக்குது? நன்மைகளை தான் போதிக்குது. அது திருக்குரானாக இருக்கட்டும், அது சத்திய வேதமாகிய பைபிளாக இருக்கட்டும், இல்லை வந்த வந்த மகான்களாக இறக்கப்பட்ட எந்த ஒரு வேதமாக இருக்கட்டும், மனிதனை நல்வழிப்படுத்துவதை பற்றி தான் இருக்குது. பஞ்சமா பாதகம் பண்ணாத, கொலை பண்ணாத, பிறருக்கு இடையூறாக இருக்காத, பிறருக்கு தீமை செய்யாத, உனக்கு நீயே தீங்கு செஞ்சிக்காத, தவறுகள் செய்யாத, இது எல்லா மதமும் பொதுவாக போதிக்குது. இதை பற்றி நம்ம தெய்வம் சொல்லித்தராங்களா? நிச்சயமாக நம்ம தெய்வம் இதை பற்றி நமக்கு எல்லாம் அவ்வளோ நன்மைகளை நம்ம வேதங்களில் கொட்டி கொடுத்துருக்குறாங்க, எப்படி நீ வாழணும் அப்படிங்கிறத பற்றி. இது எல்லா மதமும் தானே சொல்லுது. அதன் பிறகு நீங்கள் வந்தீங்கன்னா பிரளயத்தை பற்றி இந்த உலகம் முழுதும் பேசப்படுது. ஒரு கடைசி நாள் இருக்கே, அன்று இந்த உலகம் அழிக்கப்படுங்கிறத பற்றி நிச்சயமாக பேசப்படுது. நம்ம தெய்வமும் நமக்கு பிரளய நாள் பற்றி சொல்கிறாங்க, முடிவு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதன் பிறகு தீர்ப்பு பற்றியும் நம்ம தெய்வமும் சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மதமும் சொல்லுது. அதன் பிறகு எக்கோடி கால வாழ்க்கை ஒன்று இருக்குது, அதில் ஒன்று சொர்க்கபதியில் இருப்ப இல்லை நரகத்தில் இருப்பான்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. இது எல்லா மதமும் சொல்லுது.
எல்லா மதமும் இதை சொல்லுது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் இதை பேசுகிறாங்க. அப்போ இது எல்லாமே ஒரு மதத்தில் இருக்குது. இதை தாண்டிய சிறப்பு என்ன நம்ம தெய்வத்துக்கிட்ட இருக்குன்னு அவர் வந்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. நான் எங்கள் தாத்தான்னு இல்லை, இந்த மெய்வழியில் தெய்வம் அவர்களின் பிள்ளைகளாக ஆகி கொண்ட பல்லாயிரக்கணக்கானோரும் என்ன காரணத்திற்காக அவர்கள் ஏற்றுக்கொண்ட மதத்தில் இருந்து என்ன இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு இந்த மெய்வழிக்கு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். இதில் இன்னொன்று நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இதில் எவ்வளவு நாள் நாம் இருக்கோங்கிறது இல்லை. இப்போ நம்ம பேச்சுவாக்கில் நம்ம காதில் விழுது, நான் ஆறு வருஷமாக வர்றேன், நான் பத்து வருஷமாக வர்றேன், நான் இந்த இதுலேயே சந்ததியாக இருக்கேன், நாலு தலைமுறையாக வர்றோம். இதெல்லாம் தெய்வம் வந்து வேதத்தில் சொல்லலை. வேதத்தில் என்ன சொல்கிறாங்க? நீ செய்த செயல் என்ன, நீ சிந்திச்ச சிந்தி சிந்தனை என்ன, நீ எவ்வளவு நுணுகி நுணுகி அதை யோசிச்ச அப்படிங்கிறத பற்றி தான் தெய்வம் நமக்கு சொல்லித்தராங்க. இப்போ நம்ம நுணுகி நுணுகி யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கோம் நம்ம தெய்வத்தை பற்றி. தெய்வம் என்ன சிறப்பாக இருந்தால் விட்டுட்டு வந்திருப்பாங்க எல்லாரும். அவரவர்களுக்குன்னு ஒரு மதம் இருக்குமே, அதை விட்டுட்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தெய்வம் சொல்லுவாங்கள்ல, அதாவது தன் தாயை பற்றி பழித்தால் கூட ஒரு மனிதன் வந்து ஏதோ சண்டை போட்டுட்டு விட்டுருவானாம். ஆனால் தான் பிறந்த மதத்தை பற்றி ஒருவன் பழித்து விட்டால் அவன் கொலைகாரனாக மாறக்கூட தயங்க மாட்டேங்கிறானே. அப்போ அந்த மதம் உனக்கு செய்த நன்மை என்ன? ஏன் உன்னுடைய மதத்தை பற்றி பேசினா உனக்கு அடுத்தவனை கொலை செய்தால் கூட பரவாயில்லங்கிற ஒரு எண்ணம் வர்ற காரணம் என்னன்னு தெய்வம் சொல்லுவாங்க. அப்போ அவ்வளவு பற்றோட பிடிப்போடு இருந்த ஒவ்வொருவரும் அதை விட்டு விட்டு இவங்க தான் நிஜமான தெய்வம், இவங்க தான் உண்மையான அந்த பரமாத்மா அப்படின்னு எப்படி ஏற்றுக்கொண்டு வர முடிஞ்சிச்சு? அப்போ தெய்வம் என்ன செயல் செய்தாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் இன்னொரு விஷயம் இருக்குது என்னென்னா, நம்ம தெய்வத்திட்ட பல்லாயிரக்கணக்கான பேர் சேர்ந்தாங்க. அதில் பல ஆயிரம் பேர் எப்படின்னா, அவர்களை பார்த்த உடனேயே இவர்கள் மனித ரூபத்தில் இருந்தாலும் இவர்கள் மனிதர்கள் அல்ல, இவங்க ஒரு இறை சொரூபம் அப்படின்னு உணர்ந்து சேர்ந்தவங்க பல பேர். அந்த ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன்னு சொல்லுவாங்க, பார்த்த உடனே சேர்ந்தவங்களாம் பல பேர் இருக்காங்க. அன்றைக்கி ஒரு தாத்தா உட்காந்து பேசுகிறப்ப சொன்னார், எனக்கெல்லாம் இவங்க யாருன்னு தெரியாதுப்பா, சிவகங்கையில் நான் சைக்கிள் தள்ளி ரோட்டில் போயிட்டு இருந்தேன், ஒரு மேடை போட்டிருந்துச்சு, அதில் ஒருத்தவங்க அந்த விளக்கெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்துச்சு, அதில் ஒருத்தவங்க பாட்டு பாடிக்கிட்டே அந்த படிக்கட்டில் ஏறி அப்படி திரும்பி நின்னாங்க. நான் சைக்கிளை வச்சு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அந்த விளக்கு வெளிச்சத்தில் அவங்கள பார்க்கும் பொழுது அவர்கள் மனிதர் இல்லைங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். அவங்க என்ன பேசுனாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் பேசுனாங்க, அப்புறம் பாடுனாங்க, அதெல்லாம் எனக்கு காதில் விழுகலை. ஆக மொத்தம் இவங்க மனிதர் இல்லைங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டு இவங்க தான் ஏதோ இறைவன், இவங்க ஏதோ ஒருத்தவங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதன் பிறகு நான் காத்திருந்து நான் போய் உடனே அங்கேயே நான் பிள்ளையாக சேர்ந்தேன். அவங்கக்கிட்ட அவங்கள பற்றி எனக்கு எந்த வித அபிப்பிராயமுமே இல்லாமல் சேர்ந்தேன், நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேர்ந்தேங்கிறாங்க. இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான பேர் சேர்ந்தாங்க. நம்ம தெய்வமோர்களின் அவர்களுடைய அந்த எழிலை பார்த்து சேர்ந்தவங்க பல பேர் இருக்காங்க. ஆனால் தன்னுடைய மதத்தை விட்டு விட்டு தான் ஏற்றுக்கொண்ட மதத்தை விட்டு விட்டு வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்கணும் தெய்வம்? நல்லா பணக்காரனாகலாம் அப்படின்னா நோய் நொடி தீந்துரும், கடன் தீந்துரும், புள்ள பிறந்துரும், இல்லை வேறு ஏதாச்சும் இந்த உலகாயமாக ஏதாச்சும் நடந்துரும்னு வந்து சேர்ந்தாங்களா? எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து தான் சேர்ந்தாங்க. தான் ஏற்றுக்கொண்ட ஒரு பணக்கார வாழ்க்கையை விட்டுட்டு வந்து பல பேர் சேர்ந்தாங்க. இங்கே வந்து தெய்வம் கூரை வீட்டில் இருந்து இருக்கிறாங்க. எல்லா பணக்காரர்கள் பலரும் வந்து அந்த காட்டுக்குள்ளே குடியிருந்தாங்க தெய்வத்துக்கு கூடவே. ஆசிரமம் உண்டு பண்ணும்பொழுது, மெய்வழி உண்டு பண்ணும் பொழுதெல்லாம் அப்படியெல்லாம் இருந்தாங்க. அப்போ என்ன தெய்வமாக இருந்தால் அவர்களால் அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடிஞ்சிச்சு. தெய்வம் குறிப்பிடுவாங்கல்ல, ஒரு ஊருக்கு போனீங்கன்னா என்ன வேலைக்கு போகிறேன்னு தெரிஞ்சாதானே அதை நீ வேலையை செய்வ, சும்மா போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அப்படி அப்படிம்பாங்க. அப்போ நாம் என்ன நோக்கத்திற்காக அந்த மெய்வழியில் இருக்கோன்னு நீ தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பணக்காரனாகவோ திருமணம் பண்ணவோ குழந்தை பெக்கவோ அல்லது மதிப்படையவோ பேரடையவோ இதுக்கெல்லாம் இல்லை. இறைவன் ஒன்று இருக்குன்னு நம்பாத பல லட்சக்கணக்கான நாஸ்திகர்கள் இருக்காங்க உலகத்தில். அவர்களும் சிறப்பாக பணக்காரராக தானே வாழ்கிறாங்க. அவங்க அழகாக கல்யாணம் பண்ணுறாங்க, புள்ள பெக்குறாங்க, அழகாக ஊர் சுற்றுறாங்க, நல்லா சொத்து சேர்க்குறாங்க, மதிப்பும் பேரும் புகழுமாக தானே வாழ்கிறாங்க. அப்போ இதுக்கு இறைவன் தேவையில்லைன்னு தெரியுதுல்ல நமக்கு. நம்ம கடவுளே இல்லைங்கிறான், கடவுளே இல்லையே அப்படிங்கிறான். எல்லாம் இயற்கை, எல்லாம் கற்பனை. தெய்வம் அந்த வேதத்தில் ஆதிமான்மியத்தில் ஆரம்ப பகுதியில் சொல்லுவாங்கள்ல, நாஸ்திகத்தனம்னா என்ன அப்படின்னு அழகாக குறிப்பிட்டுட்டு வருவாங்க. என்னென்னா, அதாவது இறைவன் என்பவர் நம்மளை சுதந்திரமாக வாழ விடாமல் கட்டி போட்டு வச்சிருக்கிறவர். அந்த பாரவான்கள்ங்கிறவங்கெல்லாம் மனிதனாக வந்தாங்க, ஒரு நல்லொழுக்கமாக வாழ்ந்தாங்க அப்படின்னு யார் சொல்லுவா? நாஸ்திகர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு தெய்வம் அழகாக அந்த நாஸ்திகத்தனத்தை பற்றி ஒரு மூணு பக்கம் எழுதியிருப்பாங்க, கடவுள் மறுப்பாளர்களை பற்றி. ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க எவ்வளோ பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க, எத்தனை பெரிய பதவிகளில் இருக்காங்க, எத்தனை பேர் வந்து நாட்டை ஆளுகிற அரசராக இருக்கிறாங்க, முதலமைச்சராக இருக்கிறாங்க. முதலமைச்சராக கடவுள் இல்லைன்னு சொன்ன ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அந்த முதலமைச்சர் ப பதவியை அடையிறதுக்கே கடவுள் தேவையில்லைன்னு ஆயிடுது இல்லை. அப்போ இந்த மாதிரி நோக்கத்துக்கு நாம் மெய்வழியை பின்தொடரக்கூடாது. இந்த உலக வாழ்க்கையில் நமக்கான எந்த தேவைக்கும் இந்த மெய்வழியை தொடரக்கூடாது. சிறப்பாக நம்ம தெய்வம் ஒன்று சொல்லி கொடுத்துட்டாங்க. என்னென்னா, நன்மையோ தீமையோ தன்னை போல தானாக வராது. உன் மனம் சதா எதில் சார்ந்து இருக்கிறதோ அது உனக்கு தரப்பெறுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்ன? இந்த உலகத்தில் நீ பாசிட்டிவாக இருந்தீன்னா, நீ மகிழ்ச்சிகரமானவனாக இருந்து நீ மகிழ்ச்சியை தேடினா உனக்கு மகிழ்ச்சி தரப்படும். நீ துன்பமானவனாக இருந்து நீ துன்பத்தையே நினைத்து கொண்டிருந்தால் துன்பமே உனக்கு தரப்படும். நோய் வந்துருமோ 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 நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா வந்துடும். நம்ம சந்தோஷமாக இருப்போம், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, அழகாக இருக்குன்னு நினச்சா அழகாயிரும். இதுதான் தெய்வம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற பாசிட்டிவ். இந்த உலக வாழ்க்கையை சிம்பிளாக வாழ்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு வாக்கியம் தெய்வம் சொல்லி கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தினை நம்ம கவனிக்கணும்.
எதுக்காக நம்ம இந்த மெய்வழியில் இருக்கணுமோ அந்த வேலையை நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு நம்ம பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் பாருங்களேன், பிரளயம் வந்துருமோ, பிரளயம் வரப்போகுது, தெய்வம் சொல்லியிருக்காங்க பிரளயம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பிரளயம் வந்தாலும் வரும்னு பேசுவோம். அட பிரளயமே வருது, பூகம்பம் வருது, புயல் அடிக்குது, இல்லை பெரும் பெரும் மழை பெய்யுது, நெருப்பு பிடிச்சி எல்லாம் எரியுது, எல்லாம் அந்த உலகமே ரணகலம் ஆயிருதுன்னு வச்சுக்கோமே. இதில் நமக்கான பங்களிப்பு ஒரு தூசி கூட இல்லையே. அதை பற்றி நமக்கு என்ன? இறுதி தீர்ப்பு பற்றி நமக்கு என்ன? இறுதி தீர்ப்பில் தெய்வம் நமக்கு சொர்க்கம் கொடுக்க போகிறாங்களா நரகம் கொடுக்க போகிறாங்களான்னு நமக்கு தெரியாது. அப்போ அதை பற்றி நமக்கு என்ன? அடக்கமாகிறத பற்றி நம்ம பேசுவோம். அடக்கமாகிறப்ப தெய்வம் வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி காப்பாற்றுவாங்க? காலமெல்லாம் நம்ம ஒரு விலங்கு வாழ்கிற மாதிரி சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். இறுதி நேரத்தில் மட்டும் இறைவன் வந்து நிற்பாங்கன்னா தெய்வம் அழகாக சொல்லுவாங்க, எந்த நேரத்திலையும் நாம் உன்னை காப்பாற்ற தயாராக இருக்கிறோம், ஆனால் நீ என்னை நினைக்கணுமே, அது இருக்குல்ல. அப்போ சதா நினச்சிக்கிட்டு இருந்தால் தான் நம்ம அவங்கள கூப்பிடுவோம். அதாவது பத்து அடையாளங்கள் நாம் அடக்கமாகிறப்ப வரணும் அப்படின்னா யாருக்கு வரும்னு எழுதியிருக்காங்க தெய்வம்? எல்லாருக்கும் வராது. அவங்க தெளிவாக இருக்காங்க, நம்ம தான் நமக்கு கொடுத்துருவாங்கன்னு நம்புகிறோம். எப்படி எழுதியிருக்காங்க? சாகாக்களை பெற்றவர்கள் ஜீவ பிரயாணமானால் தேக அடையாளங்கள் பத்துன்னு எழுதியிருக்காங்க. யாருக்கு? எல்லாருக்கும் கிடையாது. யார் சாகாக்களை பெற்றவர்களோ அவர்களுக்கான தேக அடையாளங்கள் பத்துன்னு தான் தெய்வ வேதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ முதல்ல சாகாக்கலைன்னா என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம அதை போய் க கற்றுக்க முடியும். சாகாக்களை பெற்றாதானே அவங்களுக்கு தேக அடையாளங்கள் பத்துன்னு குறிப்பிடுறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன? அப்போ இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போ இந்த மெய்வழியில் நாம் எதுக்கு? உலக காரியத்திற்காகவோ இல்லை பிரளயத்துக்காகவோ தீர்ப்புக்காகவோ அதற்கெல்லாம் நம்ம பயணம் பண்ணலை. நமக்கு தெய்வம் ஒரு பணி கொடுத்துருக்காங்க, நீ செய்ய வேண்டிய செயல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சபை வெளி உலக காரியங்களுக்கான சபை அல்ல, ஆத்மார்த்தமாகிய உள்ளமை தெய்வீக வளர்ச்சிக்கான சபை அப்படின்னு குறிப்பிட்டு காட்டிட்டாங்க. இந்த ரெண்டு வரியை எல்லாரும் மனதில் வச்சுக்கணும். இந்த உலக இந்த சபை எதுக்கு? இந்த தெய்வம் எதற்காக இருக்கிறாங்க? உலக காரியத்திற்கான தெய்வம் அல்ல. இந்த உலகத்தில் என்னென்னலாம் நடக்குதோ அது எல்லாம் நமக்கும் நடக்கும். இந்த உலகத்தில் மழை வந்துச்சுன்னா நமக்கும் மழை பெய்யும், வெயில் அடிச்சிச்சுன்னா நமக்கும் வரும், புயல் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் புயல் அடிச்சிச்சு, கஜா புயல் வந்துச்சு, கொரோனா வந்துச்சுன்னா எல்லாருக்கும் வரும். அப்போ இந்த உலகத்தில் என்ன நடக்குதோ அது எல்லாம் நமக்கும் நடக்கும். ஆனால் இந்த உலகத்தில் என்ன நடக்குதோ அது எல்லாம் நமக்கு நடக்காத ஒரு இடம் எதுன்னா அது நமக்கு உள்ளதான்.
நம்முடைய உள்ள எப்படி இருக்கும்? உலகத்தில் நடக்கிற எதுவுமே நமக்குள்ளே நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு வெளியில் இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாமே நடக்கும். அதை தான் தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க வேதத்தில். அப்போ வெளி உலகத்தில் நடக்கிறது எல்லாம் நம்ம நமக்கும் நடக்கும். ஆனால் வெளி உலகத்தில் நடக்கிற எதுவுமே நமக்குள்ளே நடக்காமல் ஒன்று பண்ணலாம்ல, அதை நீ கற்றுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உன் எண்ணத்தை கவனிக்கவும், நம்முடைய எண்ணத்தை சீராக்கவும், நம்முடைய உள்நிலையில் சரி பண்ணவும் தான் தெய்வம் இருக்காங்களே தவிர வேறு எந்த விஷயத்துக்காகவும் தெய்வம் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு இன்பத்தை வேணாலும் அனுபவிங்க, அது முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு வாக்கிய தெய்வம் குறிப்பிடுவாங்கல்ல, நீ கேட்டது எல்லாமே உனக்கு தரப்பெற்று விட்டால் அடுத்து நீ என்ன செய்வாயின்னு கேட்பாங்க தெய்வம். விடை இருக்கா நம்மக்கிட்ட? யார்கிட்டயாச்சும் விடை இருக்கா? நம்ம கேட்குறவங்க நம்மக்கிட்ட என்னென்னமோ கவலை இருக்குது, கஷ்டம் இருக்குது, என்னென்னமோ இருக்குது, எல்லாத்துலேயும் தெய்வத்திட்ட கேட்டோம், உடனே நடந்துருச்சு, நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சு. பெரிய பணக்காரராயிட்டோம், எல்லாம் மதிப்பு புகழ் வந்துருச்சு, நல்லா நம்ம புள்ள குட்டியெல்லாம் நம்ம நினச்ச மாதிரி வளர்ந்துருச்சு, எல்லாமே கிடச்சிருச்சுங்க, முழு திருப்தி, இந்த உலகத்தையும் சுற்றி வந்துட்டோம். அடுத்து என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க தெய்வம். நீ நினச்சது எல்லாம் கேட்டதெல்லாம் கிடைக்கப்பட்டுருச்சுன்னா அடுத்து நீ என்ன பண்ணுவ? அதுக்கு தான் தெய்வம் சொல்கிறாங்க, நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இன்பத்திற்காக அது முடிஞ்சிச்சுன்னா அந்த இன்பம் முடிஞ்சிச்சு. ஆனால் நமக்குள்ள ஒரு இன்பத்தை ஏற்படுத்திக்கிட்டோம்னா, யோசிச்சு பாருங்கள், நமக்குள்ள ஒரு இன்பத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வெளி உலகத்தில் என்ன நடந்தாலும் நமக்குள்ள அந்த இன்பம் இருக்கும்ல, அதை தான் தெய்வம் நம்ம கற்றுக்க சொல்கிறாங்க. உனக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வா, உனக்குள்ளே இருக்கிறத நீ கவனி, உனக்குள்ளே இருக்கிற சிந்தனையை கவனின்னு தான் தெய்வம் சொல்லித்தர்றாங்க. அப்போ நம்ம எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன? இந்த மெய்வழிக்கு நம்ம எத்தனை வருஷமாக வர்றோம், எத்தனை வருஷமாக இங்கேயே இருக்கோம், இங்கேயே பிறந்துட்டோம், இங்கேயே வளர்ந்துட்டோம், இது எதுவுமே செயலுக்கு வராதது. எது செயலுக்கு வரும்? நீ என்ன செஞ்சேன்னு கேட்குறாங்க. தெய்வம் உபதேசம் கொடுத்தாங்க பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும். ஆனால் அதை வேதத்தில் என்ன குறிப்பிட்டு காட்டுவாங்க? உபதேசங்கிறது என்ன? ஒரு நிலம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதில் வேலை பார்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்புமாங்க. நீ அங்கே போய் நீ உழுது களை எடுத்து நாற்று நட்டு தண்ணி பாய்ச்சி காவை காத்தாதான் விளைஞ்சு வரும், எதுவுமே செய்யாட்டி தரிசாதானே கிடக்குமாங்க. அப்போ உபதேசமே ஒரு தெய்வம் சொல்லிட்டாங்க, நிலம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தெய்வத்து மேலே வைக்கிற அன்பை பற்றுதல் வந்து ரொம்ப தூய்மையான அன்பாக வைக்கணும் அவங்க மேலே. அதன் பிறகு என்ன பண்ணணும்? நம்மளை கவனிக்கணும், நம்முடைய உள்நிலையை கவனிக்கணும். நம்ம என்ன சிந்திக்கிறோம், நம்ம எண்ணம் எதை நோக்கி இருக்குது, நம்முடைய மனம் எதை நோக்கி செல்லுது, நம் மனமாக இருக்கமா அறிவாக இருக்கமா அப்படின்னு கவனிக்கணும். பணக்காரனாக இருப்பதால் ஒருத்தன் மகிழ்ச்சியாக இருந்துட முடியாது.
இல்லை ஏழை பரதேசியாக இருக்கிறதுனால அவன் மகிழ்ச்சியாக இருந்துட முடியாது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்துட முடியாது. ஆனால் உங்களுக்குள்ள மகிழ்ச்சி ஏற்படுத்துங்கன்னு தெய்வம் சொல்கிறாங்க. உன் எண்ணத்தை கவனி அப்படி சொல்கிறாங்க தெய்வம். இது மட்டும் இல்லை, இந்த உள்நிலையை பற்றி கவனிக்க சொல்கிறதுல பலவிதமான விஷயங்கள் சொல்லி தருவாங்க. நீ மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு எது காரணமாக இருக்குது? உன்னுடைய உள்நிலை காரணமாக இருக்குது. நீ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எது காரணமாக இருக்குது? உன்னுடைய உள்நிலை தான் காரணமாக இருக்கும்பாங்க. எவ்வளோ அழகாக சொல்லி தருவாங்க பாருங்கள். ஒரு ஆரோக்கியமாக ஒரு மனிதன் வாழ்வதற்கு எவ்வளோ அழகான ஒரு உபாயம் தெய்வம் சொல்லித்தராங்க பாருங்கள். இந்த தேகமானது பஞ்சபூதத்தால் கட்டப்பட்டிருக்கிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். தேகம், நிலம்ங்கிறது தேகம், நெருப்பு அப்படிங்கிறது நம்முடைய உடல் சூடு, தண்ணீர் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிற ரத்தம், அதன் பிறகு காற்று என்பது நாம் உற்றிருக்கிற மூச்சு சுவாசம், அதன் பிறகு நினைவு என்பது ஆகாயம். கரெக்டாக பஞ்சபூதம் கரெக்டாக பொருத்தமாக இருக்கா? ஆனால் தெய்வம் அழகாக சொல்லுவாங்க, இந்த பஞ்சபூதத்தால் கட்டப்பட்டுள்ள உன் உடலை ஓட்டி கொண்டு செல்வது யார்? உன் மனமாக இருக்குங்கம்பாங்க. இதை நம்ம ரொம்ப அக்யூரேட்டாக கவனிக்கணும். இந்த மனம் உன்னை தீங்கில் தள்ளவே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்குங்கிறாங்க. கவனித்து பாருங்க, எல்லாம் பணம் பணம் பணம்னு ஓடுவாங்க, தீங்கில் போய் விழுவாங்க. இன்னொருத்தர் என்னென்னமோ பண்ணுவார், தீங்கில் போய் விழுந்துருவார். நீங்கள் கவனித்து பாருங்கள், எல்லாருக்கும் தெரியும் கோவப்பட்டால் உடல் நலிஞ்சு போயிருன்னு தெரியும். ஆனால் சதா கோவப்படுவோம். கவலைப்பட்டால் உடம்பு கெ கெட்டு போயிரும் தெரியும். ஆனால் கவலையிலேயே இருப்போம். ஏதோ ஒரு கவலையில், ஏதோ ஒரு டென்ஷனில், ஏதோ ஒன்றுலேயே இருப்போம். தெரியும் நமக்கு, நல்லா சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லுவாங்க, தெரியாதே, எப்படி தெரிஞ்சாதானே இருக்க முடியும். அப்போ இந்த மனமானது இந்த பஞ்சபூதத்தால் ஆன இந்த உடலை கொண்டு போய்கிட்டே இருக்குது, தீங்கில் தள்ளவே கொண்டு போய்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு வகையில் நல்லா திங்க சொல்லும், இல்லை ஏதோ ஒரு தவறுகளை செய்ய சொல்லும், ஏதோ ஒன்று பண்ணி இவனை கொண்டு போய் சாய்க்கணும் அப்படின்ட்டு. அதான் தெய்வம் சொல்லுவாங்க, உன் மனம் உன்னை தீங்கில் தள்ள கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு, ஒரு மதி மந்திரியாக எம்மையை கூட வச்சுக்க ஏம்பாங்க. எம்முடைய வாக்குகள், எம்முடைய வேதம், இதை நீ உன்னை கூட வச்சுக்கேன், நீ நல்லா இருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட இறைவன் என்னங்க இறங்கி வந்து சொல்ல முடியும்? அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுக்கு தெய்வம் அவர்களின் வாக்கை துணையாக வச்சா மட்டும்தான் நம்மளால் இருக்க முடியும். இல்லைன்னா நம்மளாக நாம் இருந்துக்கலாம்னா நம்ம நிச்சயமாக தீங்கில் தான் போய் விழுவோம். மெய்வழியில் இருந்தோம்னா அது செயலாக இருக்கணும். சும்மா படித்தோம், ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையும் வேத நூல் படித்தோம், உனக்குள்ள அது என்ன வேலை செஞ்சிச்சு? ஏதோ ஒரு வேலை செய்யணும்ல. நமக்குள்ள ஒரு வார்த்தை போச்சுன்னா ஒரு வேலை செஞ்சாதான் அந்த செயலுக்கு வரும். ஒருத்தர் நல்லா படித்தார், மார்க்கில் மார்க் வாங்கினார், அவருக்குள்ளே அதை எல்லாத்தையும் ரொப்பிட்டார் அவருடைய எண்ணத்தில். அதை போய் ஒரு கம்பெனிலேயோ ஒரு இடத்துல வேலை பார்க்குற இடத்துல அதை வெளிப்படுத்துகிறாரு, அவங்க சம்பளம் கொடுப்பாங்க. நீ படிக்கிறப்பே ஒன்றுமே படிக்கலை, உனக்குள்ளே ஒன்றுமே போல, எப்படி வெளிப்படுத்துவ, எப்படி சம்பளம் வாங்குவ? இறைவன் மட்டும் என்ன கடன்காரனான்னு கேட்பாங்க தெய்வம். மிச்சம் வைக்கிறதுக்கு நீ கரெக்டாக வேலை செஞ்சினா கூலி உடனே கொடுப்பாரும்பாங்க தெய்வம்.
நீயே சொல்கிற வேர்வை போகிறதுக்குள்ளே கூலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவன் மட்டும் என்ன கடன்காரனாம்பாங்க. அப்போ இறைவன் கூலி கொடுக்க காத்திருக்கிறாங்க, ஆனால் நம்ம செயல் செய்கிறதுக்கு காத்து இல்லையே. ஒரு வாக்கியம் படித்தோம்னா அது நமக்குள்ளே போய் வேலை செய்யணும்ல, அது செயலாக வரணும்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாக்கியம் எந்த பக்கம் வருதுன்னு தெரில, நாம் படித்து பார்ப்போம். முதல் வாக்கியமாக படிப்போம். அந்த வாக்கியத்தை படித்தோம்னா வேத நூலை நம்ம திரும்ப மூடி வச்சுட்டு அந்த வாக்கியம் நமக்குள்ளே ஓடணும், அது நமக்குள்ளே செயலாக வரணும். வாங்க ஒரு வாக்கியம் திருப்பி படிப்போம், என்ன தெய்வ வாக்கியம் வருதுன்னு பார்ப்போம். ஆதியே துணை பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்கள் வாக்கியம், திருவாக்கியம் எண் நூற்றி எழுபத்தி ஒன்று, யமன்படர் அடிபடு திருவருட்குரல். யாகம் என்பது ஆசானிடத்தில் பத்தினித்தனம். அந்த முத்தி மலையாகிய தவ அக்கினியில் உனது அங்கக்குலங்களை அர்ப்பணித்தல். அதில் உன் பாவ உயிர் உடலை கருக்கி புது நித்திய உயிர் உடலை பெறுதல் என்று பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள். ஜாதிகளின் கர்த்தாவே, நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிற தலைப்புக்கு கரெக்டாக ஒரு வாக்கியம் தெய்வம் எடுத்து கொடுக்குறாங்க பாருங்கள். நம்ம தெய்வத்துக்கிட்ட நம்மளை அர்ப்பணிக்க சொல்கிறாங்க தெய்வம். இப்போ இந்த வாக்கியம் படிச்சிட்டோம், சரி, நல்லா தெய்வத்துக்கு வந்து ஒரு அலங்காரமான வார்த்தைகள் கொடுத்து சொன்னோம். அதன் பிறகு இந்த வாக்கியம் படித்தோம். என்று நமது குலதெய்வம் பிரம்மோதயமை வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள் சொல்லி படித்து வச்சிட்டோம். சரி, எப்போ நம்ம அவங்கக்கிட்ட அர்ப்பணிக்கிறது நம்மளை? இந்த வா வேதம் எதுவுமே நம்மக்கிட்ட சொல்லாது. அது மூடி வச்சிட்டிங்கன்னா அமைதியாக இருக்கும். ஆனால் அது நம்மக்கிட்ட என்ன சொன்னுச்சு? இப்போ உன்னுடைய இறைவனிடத்தில் நீ உன்னை அர்ப்பணிக்க வேண்டும், உன்னுடைய இந்த பாவ உடல் எரிந்து கருகி புதிய நித்திய உடல் நீ பெற வேண்டும்னு இப்போ இந்த வேதம் நமக்கு சொல்லி கொடுத்துச்சு. நம்ம அதை பற்றி ஏதாச்சும் ஒன்று நமக்குள்ளே ஓட்டணும்ல. இப்போ இப்போ படித்து முடிச்சிடறோம், பேசி எல்லாம் முடிச்சிடுறோம். முடித்ததுக்கப்புறம் நமக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த நம்ம தெய்வத்துக்கிட்ட பத்தினித்தனத்தோடு இருக்கணும். நம்ம நம்ம தெய்வத்துக்கிட்ட நம்ம அர்ப்பணிக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே உங்கள் உங்களுடையது, நான் என்ன செஞ்சாலும் உங்களுடையது. அப்படின்னா எப்படி நம்ம இஷ்டத்துக்கு செய்கிறது இல்லை, நான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நான் செய்வேன்னு சொன்னால் தான் அது பேர் அர்ப்பணிக்கிறது. எப்படி தெய்வம் வந்து தம்முடைய குருபிரான்ட்ட அர்ப்பணித்தாங்க, ஒரு வார்த்தை கேட்டிருப்பாங்களா? இங்கிட்டு போகணுமா அங்கிட்டு போகணுமா என்ன பண்ணணுன்ட்டு அவங்க சொன்ன ஒரு உத்தரவுகளை மறுதளித்து மறுதளித்து பேசியிருப்பாங்களா? அது மாதிரி அர்ப்பணிக்கணும். தெய்வம் என்ன சொல்கிறாங்களோ அதுதான்ட்டு. அப்போ இந்த வாக்கியம் இப்போ படித்தோமே, இது நமக்குள்ளே வேலை செய்யணுமா? ஒரே ஒரு வாக்கியம்தான். இது மாதிரி பலாயிரக்கணக்கான வாக்கியங்கள் தெய்வம் இறக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு வாக்கியம் நமக்குள்ளே வேலை செய்யணும். இன்னைக்கு படிச்சிட்டோமே, இந்த வாக்கியம் நமக்குள்ளே வேலை செய் அப்படி வேலை செஞ்சிச்சுன்னா நம்ம இந்த மெய்வழியில் சரியாக இருக்கும்னு அர்த்தம்.
வேலை செய்யலைன்னா நம்பிக்கையோடு இருக்கணும்னு அர்த்தம். நம்புகிறோம். அது எந்த மாதிரி அப்படின்னா, ஒருத்தர் முருகரை நம்புகிறாங்க, ஒருத்தர் இன்னொரு அல்லாவை நம்புகிறாங்க, ஒருத்தர் இயேசுவை நம்புகிறாங்க, ஒருத்தர் இன்னொருத்தரை நம்புகிறாங்க, நம்ம தெய்வத்தை நம்புகிறோம். அவ்வளோதான், அந்த நம்பிக்கையில் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இந்த வேதமும் நம்ம தெய்வம் இறக்கி கொடுத்த இந்த வேதம் நமக்குள்ளே போய் வேலை செஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு பலன் கைவர தெரியும். அப்போ அந்த பலன் என்னன்னு தெய்வம் வேதத்தில் எழுதி கொடுத்துருக்காங்க. சும்மாவா? இப்போ வெளி உலகத்தில் ஒரு வேலை செஞ்சோம்னா அதுக்கு கையில் பலன் கிடைக்குதில்ல, கண்ணுக்கு தெரியுதில்ல. அப்போ இறைவனுக்காக நீ செய்கிற செயலுக்கு உனக்கு பலன் என்னங்கிறதும் தெய்வம் வேதத்தில் எழுதி கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம படித்து நமக்கு வேலை செய்யணும். வேதம் தெய்வம் அவர்களுடைய எல்லாத்தையும் விட்டு இவ்வளவு பாடுபட்டு நமக்கு இந்த வேதம் இறக்கி கொடுத்துருக்காங்களே, இதை போடுபோக்குக்காகவா? அவங்க என்ன, அவங்க பட்ட அவங்க இவ்வளோ பிள்ளைகளை சேர்த்து இவ்வளோ பாடுபட்டு இவ்வளோ சூழ்நிலைக்கு நடுவில் இவ்வளோ அற்புதமான வேதத்தை இறக்கி கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கான பலன் நம்ம அனுபவிக்க வேணாமா? நேற்று ஒரு வாக்கியம் வந்துருந்துச்சு வாட்ஸ்அப்பில், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தெய்வம் அப்படி சொல்கிறாங்க, அவள் படிச்சுட்டு நமக்கே அவ்வளோ சங்கடமாக இருந்துச்சு. ஒருவன் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான், ஆனால் இன்னொருவர் காலமெல்லாம் பாடுபட்டு கஷ்டப்பட்டு காடு மலைன்னு ஏறி இறங்கி உழைச்சி சம்பாரித்து அவர் சேர்த்து வச்ச அந்த தங்கத்தை அவனுடைய தலைமாட்டு கடியில் வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. இவன் முழிச்சு பார்த்தானா, முழிச்சு பார்த்த உடனே தலகாணியை தூக்குனா அடியில் தங்கம் இருக்குது. இப்போ நினச்சானா, ஓஹோ நம்ம படுத்து தூங்குனா நமக்கு தங்கம் கிடைக்கும் போல் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டானா. அது மாதிரி தான் நீங்கன்னு சொல்கிறாங்க நம்மளை. நமக்கு தெய்வம் கிடைச்சாங்க, நமக்கு தங்கம் கிடச்சிச்சு, ஆனால் அந்த பாடுபட்டவங்களை பற்றி நினச்சோமா? என்ன பாடுபட்டாங்க அவங்க, எப்படி கொண்டு வந்து அந்த தங்கத்தை கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாங்க, அந்த தங்கம் என்ன, அதுக்கான செயல் என்ன, அந்த தங்கம்ங்கிறது எது? இன்று நமக்கு இறக்கி கொடுத்துருக்க இந்த வேதம் தான் அந்த தங்கம். இந்த தங்கத்தை நம்ம எப்படி செலவு பண்ணோம், எப்படி நம்ம கையாண்டோன்னு இருக்குல்ல. காலமெல்லாம் தெய்வம் அழகாக சொல்லுவாங்க, காலமெல்லாம் ஒருத்தர் வேர்வை செஞ்சு உழைச்சாரு வயலில் கஷ்டப்பட்டு காலமெல்லாம் காற்று கடந்து அந்த நெல்லை விளைச்சாரு. திரும்பி பார்த்தா எல்லாம் பதறா போச்சுன்னா அவர் எவ்வளோ வருத்தப்படுவாருங்கிறாங்க. அது மாதிரி நமக்கு தெய்வம் அவ்வளோ பாடுபட்டு கொண்டு வந்த வேதத்தை இறக்கி கொடுத்துருக்காங்க. அந்த வேதம் நமக்குள்ளே வேலை செய்யணும். அப்போ நாம் நாம் இந்த மெய்வழியில் இருக்கிறோம் அப்படின்னா வேதத்தை படிக்கிறோன்னா அந்த வேதம் எந்த வாக்கியம் நமக்கு படித்தாலும் அந்த வாக்கியம் நமக்குள்ளே போய் வேலை செய்யலைன்னா என்ன, அதனால் அது பாட்டுக்கு வேதம் இருக்கும், அது ஒன்றுமே பண்ணாது. இது மாதிரி ஒரு அமைதியான ஒருத்தவங்களை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. அவங்க உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எந்த வழியில் வேணாலும் போகலாம். ஆனால் இவங்களை எடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு நல்வழி கட்ட காத்திருக்காங்க. ஒரு ஒருத்தர் வீட்லேயும் ஒரு ஒருத்தர் வீட்டு அலமாரிலையும் காத்திருக்காங்க. ஆனால் உங்களை ஒரு நாளும் கட்டுப்படுத்த மாட்டாங்க.
நீங்களா ஒரு நாள் போய் அடிபட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு வரும்பொழுது இந்த வேதம் அப்பயும் அமைதியாக தான் இருக்கும். அது ஆனால் நினைக்கும், இது என்னை நீ கொஞ்சம் எடுத்து படிச்சிருந்தீன்னா, நான் சொல்படி நடந்திருந்தீன்னா, நான் சொல்கிறேனே ஏதாச்சும் இது படி நடந்திருந்தீன்னா உனக்கு இதெல்லாம் நடந்திருக்காதே, நான் அமைதியாக இருந்தேனே, என் சொல்படி கேட்கலையேன்னு அந்த வேதம் நினைக்குமே தவிர அது அப்பயும் நமக்கு நல்வழி காட்டுறதுக்கு தயாராக இருக்குது. ஏன்னா இது இறைவனுடைய எழுத்து, இது மனிதர்களுடையது கிடையாது. இறைவன் தன்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும்னு எழுதுனது. அப்போ நம்ம எல்லாரும் பண்ண வேண்டியது என்ன? இந்த மெய்வழியில் இருக்கிறோம் அப்படின்னா நாம் செயல் உள்ளவர்களாக இருக்கணும். தெய்வம் கஷ்டப்பட்டு விள விதைச்சாங்க, அதில் நம்ம எல்லாரும் விளையணும், விளைஞ்ச நெல்மணிகளாக இருக்கணும். அதுக்கும் தெய்வம் நமக்கு வழி கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம இந்த மெய்வழியில் இருக்கிறோம் அப்படின்னா வெளி உலகத்தை பற்றியான பேச்சே நமக்குள்ளே இருக்கக்கூடாது. தெய்வ செயல்னு ஒன்று சொன்னோம்னா அது நமக்குள்ளே நடக்கிற செயலாக தான் இருக்கணும். இந்த உலகத்தில் நடக்கிற எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம தெய்வ செயல்னு சொல்லக்கூடாது. நாம் சொன்னால் எப்போ சொல்லணும்? நமக்கு உள்ள ஏதாச்சும் நடந்துச்சுன்னா நமக்கு நாமே சொல்லிக்கணும், தெய்வ செயல் எனக்குள்ளே இந்த விஷயம் நடந்துச்சு, மாற்றம் நடந்துச்சுன்னு சொல்லணுமே தவிர இந்த வெளி உலகத்தில் நான் நல்லா கடன் தீர்ந்துருச்சு, பணக்காரன் ஆகிட்டேன், கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சு, வேறு எந்த ஒரு செயலுக்காகவும் தெய்வ செயல் அப்படின்னு சொன்னோம்னா அது தெய்வம் வேதத்தில் சொல்லாத விஷயமாக இருக்கிறது. நமக்குள்ளே நடக்கிற மாற்றத்திற்காக மட்டும்தான் அந்த மெய்வழியில் இருக்கோம். அந்த மாற்றத்திற்கு நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதான் இந்த மெய்வழியில் நாம் கற்க வேண்டிய கல்வி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.